திருவண்ணாமலையை சுற்றியுள்ள பல திருத்தலங்களில் மிக முக்கியமான ஒரு தலம் பர்வதமலை. அன்னை பார்வதி தேவி இங்கு தவம் செய்ததால் இதற்கு பர்வதமலை என்று பெயர் வந்ததாக கூறுகிறார்கள். ஆஞ்சநேயர் சஞ்சீவி மலையை தூக்கி வரும்போது அதிலிருந்து சில பகுதிகள் ஆங்காங்கே கீழே விழுந்தன என்றும், அவ்வாறு விழுந்த மலைகளின் ஒரு பகுதிதான் பர்வதமலை என்றும் கூறப்படுகிறது. மேலும் இது ஏழு சடை பிரிவுகளை கொண்டது என்றும் சொல்லப்படுகிறது. கடலாடி தென்மகா தேவமங்கலம் கிராமங்களை ஒட்டி ஐயாயிரத்தி ஐநூறு ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள ஒரு மலை பிரதேசமாகும் இது. ஏறுவதற்கு மிகவும் அரிய மலையான இது கடல் மட்டத்திலிருந்து இரண்டாயிரத்தி ஐநூறு அடிக்கு மேற்பட்ட உயரங்களை உடையது. இந்த திருக்கோயில் சரியாக எப்போது கட்டப்பட்டது என்ற குறிப்பு எதுவும் இல்லை. கிட்டத்தட்ட நாலாயிரத்தி ஐநூறு அடி உயரமுள்ள கடப்பாறை மலை என்ற செங்குத்து பாறை மேல் உள்ள ஒரு கடினமான நிலப்பரப்பின் மேல் கட்டப்பட்டு இருக்கிறது. ஆனால் வரலாற்று பதிவு கிபி முன்னூறாம் ஆண்டு நன்னன் என்று ஒரு மன்னர் கூட அடிக்கடி இந்த மலைக்கோவிலுக்கு சென்று சுவாமி வழிபாடு செய்தார் என்று மலைபடுவடாகம் என்னும் நூலில் ஒரு குறிப்பு உள்ளது. இம்மலை மகாதேவமலை, கொல்லிமலை, சுருளிமலை, பொதிகைமலை, வெள்ளியங்கிரி மலை, சதுரகிரி மலை என புகழ்பெற்ற சித்தர் மலைகளைப் போன்று பர்வத மலையும் சித்தர் புகழ்பெற்ற மலையாகும். பர்வதம் என்று சொன்னாலும் மலை என்றுதான் அர்த்தம். பர்வத மலை என்றால் மலைகளுக்கெல்லாம் மலை என்று சொல்வார்கள். இந்த மலைக்கு நவரமலை, தென்கைலாயம், திரிசூலகிரி, சஞ்சீவகிரி, பர்வதகிரி, கந்தமலை, மல்லிகார்ஜுன மலை என்று பல பெயர்களும் உண்டு. ஆதிக்காலடி சிவபெருமானின் காலடி இங்கு இருப்பதாக கூறப்படுகிறது. இதை நேரில் கண்டால் புண்ணியம் என்று மலையேறி பார்த்தவர்கள் கூறுகின்றனர். திருவண்ணாமலையில் தீப்பிழம்பாக தோன்றுவதற்கு முன்னர் சிவபெருமான் இங்குதான் முதல் முதலில் கால் வைத்ததாக ஒரு ஐதீகம் உண்டு. அதனை உண்மையாக்கும் விதத்தில் மலையின் மேல் அண்ணாமலையார் பாதமும் இருக்கிறது. சில செவிவழி கதைகளில் ஒரு முறை சிவனும் பார்வதியும் கைலாயத்தில் உரையாடி கொண்டிருந்த போது அன்னை சிவனிடம் ஒரு கேள்வியை கேட்கிறார். சுவாமி, இந்த உலகத்திலேயே அறம், பொருள், இன்பம், வீடு இந்த நான்கையும் ஒரு சேர அடைய மனிதர்கள் எந்த சிவஸ்தலத்தை வழிபட வேண்டும் என்று கேட்டார். அதற்கு பதில் கூறும் வண்ணம் சிவபெருமானால் அடையாளம் காட்டப்பட்ட மலைதான் இந்த பர்வத மலை என்றும் சில செவிவழி கதைகளில் சொல்வதுண்டு. இந்த மலையில் பல்வேறு விதமான அற்புத மூலிகைகள் காண கிடைக்கின்றன. சாவே இல்லாத வரம் தரும் சஞ்சீவனி மூலிகை இங்குள்ளது என்றும், பிரசவாதம் செய்ய பயன்படும் சில முக்கிய மூலிகைகள் இங்கு உள்ளன என்பதும் சிலரது கருத்தாக உள்ளது. இப்போதும் கூட தினமும் சூட்சுமமாக சித்தர்கள் வந்து செல்கின்றனர் என்று கூறப்படுகிறது. சித்தர்களை பார்க்க வேண்டுமென்றால் இரவு நேரத்தில் மலையேற வேண்டுமாம். ஆனால் இந்த மலையில் ஏறுவது அவ்வளவு எளிதல்ல.
இங்கே மலைகளில் நூற்றுக்கணக்கான குகைகள் காணப்படுகின்றன. அதில் இப்பொழுதும் சித்தர்கள் வசித்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் இந்த பர்வத மலையில் ஜமதக்னி முனிவர், விஸ்வமித்ர மகரிஷி, போகர், அகஸ்தியர் போன்ற பல சித்தர்கள் இங்கே தவம் இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் பலருக்கு சித்தர்கள் காட்சி கொடுத்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இங்கு வரும் மக்கள் இரவு நேரங்களில் சங்கொலி சத்தம் கேட்பதாக கூறுகின்றனர். சந்தனமும் ஜவ்வாது வாசனையும் வீசுவதாக தெரிவிக்கின்றனர் பலர். ஓம் என்னும் பிரணவ ஒலி கேட்பதாக இங்கு இரவில் தங்கி சென்ற பக்தர்கள் சிலர் கருத்து தெரிவித்துள்ளனர். ஓம் என்ற ஒலி எழுப்பப்படும் என்றால் அந்த இடம் யாகம் செய்ய உகந்த இடமாகும். அது மட்டுமின்றி கோயில் கருவறையை போன்ற இடம் இதுவாகும். மனதில் குறையுடன் வந்தால் மன அமைதி வந்து வீடு திரும்புவதாகவும் தெரிவிக்கின்றனர். ஏறுவதற்கு மிகவும் சிரமமான இம்மலையை நடந்தும் தவழ்ந்தும் கடப்பாறை பாதை வழியாகவும் தண்டவாள பாதை வழியாகவும் அமர்ந்துதான் செல்ல முடியும். தொடர்ந்து நாற்பத்தி எட்டு முறை பௌர்ணமி அமாவாசைகளில் எவர் ஒருவர் தொடர்ந்து இங்கு வந்து வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு ஞானம் சித்திக்கும் என்பதும் ஐதீகம். இந்த பர்வத மலையின் ஒவ்வொரு பகுதியும், அதாவது இந்த ஏழு சடை பிரிவுகளிலும் பிரம்மா, விஷ்ணு, முப்பத்து முக்கோடி தேவர்களும் சித்தர்களும் மகான்களும் முனிவர்களும் ரிஷிகளும் தவம் செய்து கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. தேவேந்திரன் இந்த கலிகாலத்திலும் இடிமின்னல் வடிவில் வந்து மல்லிகார்ஜுனருக்கும் பிரம்மராம்பிகைக்கும் பூஜை செய்வதாக ஸ்தல புராணங்கள் கூறுகின்றன. இரவினில் திசை மாறி போனால் சரியான திசையை உணர்த்தும் வகையில் பைரவமூர்த்தியார் ஓசை எழுப்பி நம்மை வழிகாட்டுவதை ஒவ்வொருவரும் அனுபவபூர்வமாக உணரலாம். மலையேறி வந்த பாதைகளும் தெளிவாக தெரியும். அமாவாசை இருட்டில் கூட பாதைகள் மட்டும் தெளிவாக ஒளிருமாம். இந்த பர்வதமலையில் சில நேரங்களில் சித்தர்கள் சூட்சும ஒளி உடலை எடுத்து பறவையாகவோ விலங்காகவோ வேறு மனித ரூபத்திலோ மலை மீது இறைவனை வழிபட செல்வார்களாம். அந்த சமயத்தில் அவர்கள் எடுத்து செல்லும் கற்பூரம், அகர்பத்தி, சாம்பிராணி போன்ற பொருட்களின் வாசனை மூலம்தான் அவர்கள் கடப்பதை அறிய முடியுமாம். சில நேரங்களில் சித்தர்கள் தேனி, பைரவர் போன்ற வடிவத்திலும் கூட உண்மையான பக்தர்களுக்கு வழிகாட்டும் விதமாக மலையேறுவதற்கு உதவி செய்வார்களாம். திருவண்ணாமலையிலிருந்து இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இம்மலையை கடலாடி சென்றும் தென்பாதி மங்கலம், மகாதேவ மங்கலம் என்ற ஊர்களின் வழியாகவும் அடையலாம். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.